எதிரி துரோகி ஆன்மீக கதைகள். கடுமையாக உழைப்பதை விட திறமையாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நாள் நாய் ஒன்று காட்டில் வழி தவறிவிட்டது. அப்பொழுது அங்கு சிங்கம் ஒன்று பசியோடு அலைவதை பார்த்த நாய் ஒரு நிமிடம் பதறி போய்விட்டது. இன்றோடு நம் கதை முடிந்தது என்று எண்ணியது. அப்பொழுது அங்கு கிடந்த எலும்பு துண்டுகளை பார்த்ததும் அருமையான திட்டம் ஒன்றை தீட்டியது. சிங்கம் வரும் வழியில் திரும்பி உட்கார்ந்து கொண்டு எலும்பு துண்டுகளை சுவைக்கத் தொடங்கியது. சுவைத்து கொண்டே சத்தமாக, சிங்கத்தை கொன்று தின்பது எவ்வளவு சுவையாக உள்ளது, ஆனால் வயிறு நிறையவில்லையே, இன்னொரு சிங்கம் கிடைத்தால் ஆஹா என் வயிறே நிறைந்துவிடும் என்று கூறியது. இதை கேட்ட சிங்கம், ஐயையோ, இந்த நாய் சிங்கத்தை அல்லவா கொன்று தின்றுகிறது என்று நினைத்து பயந்து போய் அங்கிருந்து ஓடிப்போனது. இதையெல்லாம் மரத்தின் மேல் இருந்து குரங்கு ஒன்று பார்த்து கொண்டிருந்தது. சிங்கத்தை ஏமாற்றி இந்த நாயை சிங்கத்திடம் போட்டுக் கொடுத்தால் சிங்கத்தின் நட்பை பெற்று வாழ்நாளெல்லாம் பயமில்லாமல் வாழலாம் என்று நினைத்தது. உடனே சிங்கத்திடம் சென்று நாய் செய்த தந்திரத்தை பற்றி சொன்னது. அதை கவனித்த நாய் ஏதோ தப்பு நடக்கப் போகிறது என்று உணர்ந்தது. குரங்கு சொன்னதை கேட்ட சிங்கம் கோபம் கொண்டு, இப்பொழுது பார் அந்த நாயை நான் என்ன செய்கிறேன்னு பாரு, நீ வா என் கூட, நீ என் முதுகில ஏறிக்கோ என்று குரங்கை முதுகில் ஏந்தியபடி நாய் இருந்த இடத்தை நோக்கி ஓடியது. இப்போது அந்த நாய் என்ன செய்திருக்கும் என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? தன்னை நோக்கி சிங்கம் பாய்ந்து வருவதை பார்த்த நாய் முன்போலவே திரும்பி உட்கார்ந்து கொண்டு, இந்த குரங்கை அனுப்பி ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு சிங்கத்தை கூட ஏமாத்தி கூட்டிட்டு வரலையே என்று உரக்க கூறியது. இதை கேட்டதும் சிங்கம் குரங்கை தூக்கி எறிந்துவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் ஓடியே போய்விட்டது. நாம் வாழும் இடத்திலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, பல குரங்குகள் நம்மை சுற்றி இருக்கலாம். அவர்களை அடையாளம் காண முயற்சி செய்யுங்கள். கடுமையாக உழைப்பதை விட திறமையாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். எதிரிகளை விட துரோகிகளிடம் எச்சரிக்கையாக இருங்கள். இன்னொரு கதை, புத்திசாலித்தனம். ஒரு தடவை சாக்ரட்டிஸின் சீடர் ஒருவர், ஐயனே, அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டார். உடனே அவர் சொன்னார், அதோ பார், அங்கே ஒரு கிழவர் இருக்கிறார் பாத்தியா, அவரிடம் சென்று இங்கிருந்து கிராமத்துக்கு போய் சேர எவ்வளவு நேரமாகும் என்று கேட்டு வா என்றார். சீடரும் அந்த கிழவரிடம் சென்று அவ்வாறே கேட்டார். அவர் பதிலேறும் கூறவில்லை. திரும்ப திரும்ப கேட்டார். பலனில்லை. கிழவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லையோ என்று நினைத்து வந்த வழியே திரும்பி சில அடிகள் எடுத்து வைத்தார் அந்த சீடர். உடனே கிழவர் அவரை அழைத்து, நீ பத்து நிமிடங்களில் கிராமத்தை அடையலாம் என்றார். நீங்கள் ஏன் இந்த பதிலை நான் கேட்டவுடன் கூறவில்லை என்று சந்தேகத்துடன் கேட்டான் சீடன். நீ எவ்வளவு வேகமாக நடக்கிறாய் என்பதை பார்க்காமல் எப்படியப்பா நீ கிராமத்தை எவ்வளவு நேரத்தில் அடைவாய் என்று கூற முடியும் என்று திரும்பி கேட்டார் அந்த கிழவர். சீடர் வியப்பும் மரியாதையுமாக சாக்ரட்டிஸிடம் வந்து நடந்ததை கூறியதும் சாக்ரடீஸ் சொன்னார், இதற்கு பெயர்தான் புத்திசாலித்தனம் என்றார்.